மதுரை பாலமேட்டில் கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட காளைகளை அதன் உரிமையாளர்கள் திடீரென அவிழ்த்து விட்டதால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஜல்லிக்கட்டு மீதான தடையை கண்டித்து பாலமேடு கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடியேற்றி எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். மேலும் கடை அடைப்பு போராட்டத்திலும் கிராம மக்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மாட்டுப் பொங்கல் பூஜைக்காக காளைகளை அதன் உரிமையாளர்கள் கோவிலுக்கு அழைத்து சென்று வழிபாடு நடத்தினர். பின்பு ஊர் எல்லையிலிருந்து ஊர்வலமாக அழைத்துச் சென்ற காளைகளை வாடிவாசலில் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விட்டனர். அவற்றை சிலர் அடக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜல்லிக்கட்டு நடத்தப்படுவதை தடுக்க பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்த நிலையில் காளைகளை அதன் உரிமையாளர்கள் திடீரென அவிழ்த்து விட்டதால் மைதானத்தில் கூடியிருந்தவர்கள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர்.
நீ ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ ஜல்லிக்கட்டு தான்.
தடை விதிக்க காரணமாக இருக்கின்ற பீட்டா அமைப்பினை வந்து அவர்கள் கண்டித்து கோஷம் எழுப்பியும் மேலும்.
பின்னர் அங்கு கூடியிருந்தவர்களை போலீசார் விரட்டி அடித்தனர்.
ஒரு நாலாயிரம் வருஷம் நடந்துகின்ற ஒரு பாரம்பரியத்தை ஒரு சர்வதேச அமைப்பு எப்படி இதை தடை பண்ண முடியும்? ஆ இதுக்கு தமிழர்கள் எப்படி நாங்கள் அமைதியாக அமைதி காக்க முடியும்? நாங்கள் கடைசி வரைக்கும் இது நடந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம். எங்களோட நம்பிக்கையெல்லாம் இப்போ பாழாயிருக்கு. தமிழக அரசும் இதுக்கு இதை பற்றி ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஒரு மத்திய அரசும் இதை பற்றி ஒரு அவசர சட்டம் எதுவும் கொண்டு வந்து எங்களோட உணர்வை மதிக்கலை. இதனால் நாங்கள் வந்து அறவழியில் தான் இப்போ போராடிக்கிட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து இங்கே ஒரு ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் வந்து போராடி இருந்தாங்கன்னா நாங்கள் நாங்கள் வந்து சென்னை போராட்டத்துக்கு வந்து வந்து போயிருந்தோம். அங்கே இருந்த கூட்டம் கூட இன்றைக்கி வந்து இங்கே இல்லை. என்ன காரணம்னா வந்து சுற்றி எல்லாம் வந்து போலீஸ் வந்து எல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிறையா பேர் வரணும்னு நினைக்கிறவங்க கூட வர முடியல. அவங்களோட உண்மையான இதெல்லாம் வந்து தெரியவே மாட்டேது. எல்லா சைடு போலீஸ் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து இங்கே வந்து ஒரு ரெண்டு லட்சம் பேர் வர வேண்டியது எல்லாம் வந்து வெளில வந்து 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 போயிட்டே இருக்காங்க. ஸோ இதோட இது எல்லாமே வந்து எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு இருக்கு. இதுக்கு வந்து கவர்மெண்ட்டாக வந்து ஒரு நல்ல முடிவு எடுத்து எங்களுக்கு வந்து பதில் சொல்லணும். அடுத்த தடவை கண்டிப்பாக வந்து ஜல்லிக்கட்டு நடக்கும், நடக்கணும்.